அனைவருக்கும் வணக்கம். நிலம் தொலைத்த மனித இனத்தின் பயணம். வளம் வந்த தாயகத்தில் வாட்டமது தோன்றிடவும், வளம் வந்த தாயகத்தில் வாட்டமது தோன்றிடவும், நிலந்தொலைத்த மனித இனம் நிம்மதியை இழந்திடவும், நிலம் தொலைத்த மனித இனம் நிம்மதியை இழந்திடவும், நிலவுமிங்கே இருளோடு, நிலவுமிங்கே இருளோடு நிம் நித்திரையை கலைத்திடவும், நித்திரையை கலைத்திடவும், பல நூறு மக்களுமே, பல நூறு மக்களுமே பரிதவித்தே மாண்டனரே, பரிதவித்தே மாண்டனரே. வாழ்வதற்கு நிலமில்லை, வாழ்வதற்கு நிலமில்லை, வறுமையுமே நிலையாக, வறுமையுமே நிலையாக, ஊழ்வினையின் அரக்கனுமே, ஊழ்வினையின் அரக்கனுமே ஊசலாட வைத்தானே, ஊசலாட வைத்தானே. பாழ்பட்ட நெஞ்சமோடு, பாழ்பட்ட நெஞ்சமோடு பரிதவித்தர் மக்களினம், பரிதவித்தர் மக்களினம். ஏழு பிறப்பும் இந்நிலையா, ஏழு பிறப்பும் இந்நிலையா, ஏதிலியாய் புலம் பெயர்வா, ஏதிலியாய் புல புலம் பெயர்வா. ஈழத்தின் நிலைமையினை, ஈழத்தின் நிலைம நிலைமையினை எடுத்துரைத்தால் கண்ணீரே, ஈழத்தின் நிலைமையினை எடுத்துரைத்தால் கண்ணீரே. சூழலிலே மாற்றமின்றி, சூழலிலே மாற்றமின்றி சுற்றத்தை காத்திடவே, சுற்றத்தை காத்திடவே, வாழ வேண்டி, வாழ வேண்டி அகதிகளாய் வாடி நின்ற, வாடி நின்ற பயணங்கள், வாழ வேண்டி அகதிகளாய் வாடி நின்ற பயணங்கள் ஆழமாக, ஆழமாக நெஞ்சத்தில் ஆறாது பதித்தனரே, ஆறாது பதித்தனரே. தொலைத்திட்ட நிலமதுவும், தொலைத்திட்ட நிலமதுவும் தொல்லுலகில் மீண்டிடுமா, தொலைத்திட்ட நிலமதுவும் தொல்லுலகில் மீண்டிடுமா? உலை வைத்த பானையுமே உலை வைத்த பானையுமே உடைந்துவிட என் செய்வோம்? உலை வைத்த பானையுமே உடைந்துவிட என் செய்வோம்? கொலைகாரர் சூழ்ச்சியிலே கொலைகாரர் சூழ்ச்சியிலே கொன்றனரே எம்மருங்கும். கொலைகாரர் சூழ்ச்சியினால் கொன்றனரே எம்மருங்கும். வலைதனிலே சிறைப்பட்டு வதங்கியுமே போனாரே. வலைதனிலே சிறைப்பட்டு வதங்கியுமே போனாரே. மக்களினம் வாழ்வதற்கு மனைகளுமே இங்கில்லை. மக்களினம் வாழ்வதற்கு மனைகளுமே இங்கில்லை. எக்கணமும் ஐயமுடன் எக்கணமும் ஐயமுடன் இன்றிங்கே வாழ்கின்றார். எக்கணமும் ஐயமுடன் இன்றிங்கே வாழ்கின்றார். புக்க ஒரு நிலமில்லை புக்க ஒரு நிலமில்லை புவி மகளே என் சொல்வாய். புக்க ஒரு நிலமில்லை புவி மகளே என் சொல்வாய். தக்கதொரு நிலைப்பாட்டை தக்கதொரு நிலைப்பாட்டை தரணிக்கே தந்திடுவாய். தக்கதொரு நிலைப்பாட்டை தரணிக்கே தந்திடுவாய். பெண்களுடன் குழந்தைகளும் பெண்களுடன் குழந்தைகளும் பேணுகின்ற தந்தையரும் பெண்களுடன் குழந்தைகளும் பேணுகின்ற தந்தையரும் வண்ணமின்றி இருக்கின்றார். வண்ணமின்றி இருக்கின்றார் வாசமில்லா மலர் போலே. வண்ணமின்றி இருக்கின்றார் வாசமில்லா மலர் போலே. கண் கலங்கி நிற்கின்றார் கண் கலங்கி நிற்கின்றார் கவலையுடன் வாழ்கின்றார். கண் கலங்கி இருக்கின்றார் கவலையுடன் வாழ்கின்றார். மண்ணுலகின் கதி இதுவா? மண்ணுலகின் கதி இதுவா? மாற்றங்கள் வந்திடுமா? மண்ணுலகின் கதி இதுவா? மாற்றங்கள் வந்திடுமா? மாற்றங்கள் வேண்டுமிங்கே மாற்றங்கள் வேண்டுமிங்கே மனித இனம் வாழ்வதற்கே. மாற்றங்கள் வேண்டுமிங்கே மனித இனம் வாழ்வதற்கே. ஏற்றங்கள் வேண்டுமிங்கே ஏற்றங்கள் வேண்டுமிங்கே என்னாலும் நிம்மதிக்காய். ஏற்றங்கள் வேண்டுமிங்கே என்னாலும் நிம்மதிக்காய். சாற்றுங்கள் நிலத்தினையும் சாற்றுங்கள் நிலத்தினையும் சற்றேனும் தவறாமல்.
சாற்றுங்கள் நிலத்தினையும் சற்றேனும் தவறாமல். போற்றுங்கள் நிலத்தினையும் போற்றுங்கள் நிலத்தினையும் பொது உடைமை கொள்கையினால். போற்றுங்கள் நிலத்தினையும் பொது உடைமை கொள்கையினால். இந்த கவிதையானது இன்று கனடா தமிழாழி தொலைக்காட்சியிலே கவிமுத்து நிகழ்விலே இடம்பெற்ற கவிதை, என்னுடைய கவிதை, அனைவருக்குமாக பொதுவிலே வைத்த கவிதை. என்றும் அன்புடன் உங்களின் சரஸ்வதி பாஸ்கரன், மலைக்கோட்டை மாநகரிலிருந்து. நன்றி, வணக்கம்.